Uh, hi guys, so this shall what is the process for creating new datastore? ஒரு data store create பண்றது எப்படி? உதாரணத்துக்கு நம்மளோட இஎஸ்எக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு டேட்டா ஸ்டோர் இருக்குது. டேட்டா ஸ்டோர் ப்ரொடக்ஷன் ஒன்று ஒரு டேட்டா ஸ்டோர் இருக்குது. ஸோ எனக்கு இந்த டேட்டா ஸ்டோர் பத்தலை. சினாரியோ என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த டேட்டா ஸ்டோர்ல வந்துட்டு எனக்கு கெப்பாசிட்டி பத்தலை, புதுசாக நான் ஒரு கெப்பாசிட்டி போக போறேன். அப்போ I can go ஒன்று நான் ரெண்டு ரெண்டு விதமாக பண்ணலாம். இந்த டேட்டா ஸ்டோரோட கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம். That is another one idea. Second idea, new data store create பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி இந்த டேட்டா ஸ்டோர் இருக்கிறதுனால இதை எக்ஸ்பேண்ட் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லை நியூ இப்போ உதாரணத்துக்கு புதுசாக ஒரு இஎஸ்எக்ஸ்ஐ உள்ள ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு வரேன். அப்போ நான் புதுசாக டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணணும். அப்போ இந்த மாதிரி சினாரியோவில் எப்படி டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணுறது அப்படிங்க பார்க்கலாம். அப்போ new data store creation process, சரிங்களா? ஒரு புதுசாக டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்டோரேஜ் டீமுக்கு ஒரு மெயில் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு மெயில் பண்ணணும். ஹை ஸ்டோரேஜ் டீம், எனக்கு ஒன் டிபி வேணும் அப்படின்னா please allocate one T B L U N for new data store and map to the below E S X I host. ஒரு ஒன் டிபி லன் வந்து அலோகேட் பண்ணுங்க. அலோகேட் பண்ணிட்டு அலோகேட் பண்ணுங்க, எனக்கு நியூ டேட்டா ஸ்டோரை வேணும் and map to below host. அந்த டேட்டா ஸ்டோரை நான் சொல்ற ஹோஸ்ட்ல மேப் பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அப்ப இது வந்து ஹெச்பிஐ கார்டா இருந்துச்சா, அதாவது எஃப்சி சேனல்ல கனெக்ட் பண்ணியிருந்தா I will have to mention the E S X I I E S X I name and W L N number, P N number. இப்போ இதே மாதிரி இஎஸ்எக்ஸ்ஐ டூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். So again you will have to mention E S X I two number. அது எத்தனை இஎஸ்எக்ஸ் ஹோஸ்ட்ல மேப் பண்ண போறீங்களோ, உதாரணத்துக்கு எனக்கு இஎஸ்எக்ஸ் ஒன் இருக்கு, இஎஸ்எக்ஸ் டூ இருக்குது. இஎஸ்எக்ஸ் டூல பாருங்க எந்த ஒரு டேட்டா ஸ்டோரும் மேப் ஆகல. இஎஸ்எக்ஸ் ஒன்ல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கு. இப்போ எனக்கு டேட்டா ஸ்டோர் டூ அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணிட்டு அந்த டேட்டா ஸ்டோரை இஎஸ்எக்ஸ் இந்த இந்த டேட்டா ஸ்டோரை இதுல மேப் பண்ணணும். இதுதான் டாஸ்க். அப்படின்னா இந்த ரெண்டு இஎஸ்எக்ஸ்ஐயோட டபிள்யூ டபிள்யூ என்ன நம்பர், பிஎன் நம்பர் கொடுக்கணும். இது ஐஸ் ஹெச்பிஐ கார்டாக இருந்தா, ஐஸ்கசியா இருந்தா you will have to provide I Q number. Okay, so இதை நம்ம ஸ்டோரேஜ் டீமுக்கு நீங்கள் கொடுக்கணும், சரிங்களா? ஓகே, ஸோ கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறோம்? கொடுத்ததுக்கு அப்புறமா we will create the data store from vCenter. vCenterல இருந்து ஸ்டோரேஜ் டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, vCenterல இருந்து இப்போ நம்ம டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ண போறோம். அதை எப்படி பண்ண போறோம்? இது interview question. What is the process of creating new data store? அது எப்படி பண்ணுவ? ஸோ இப்போ நீங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, எந்த இஎஸ்எக்ஸ்ல மேப் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஸ்டோரேஜை அதை ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு அல்லது கிளஸ்டரை கூட ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டு ஸ்டோரேஜ் போங்க. நியூ ஸ்டோரேஜ் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. இதுல விஎம்எஃப்எஸ், என்எஃப்எஸ், விவால் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்எஃப்எஸ் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட் டெக்னாலஜி, நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. விவால்வும் நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. நம்ம only you are using V M F S. V M F S is under iSCSI or F C channel இதில் வரும். சரியா? ஸோ பை டிஃபால்ட்டாக விஎம்எஃப்எஸ் செலக்ட் ஆயிருக்கணும், நோட் பண்ணிக்கோங்க. Then next E S X right click பண்ணிக்கிறேன். இஎஸ்எக்ஸ் ரைட் கிளிக் பண்ணி எந்த இஎஸ்எக்ஸை மேப் பண்ணுறீங்களோ அதை ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டோரேஜ் செலக்ட் பண்ணுங்க. Yes, I am telling E S X right click பண்ணுங்க, ஸ்டோரேஜ் செலக்ட் பண்ணுங்க, நியூ டேட்டா ஸ்டோரை செலக்ட் பண்ணுங்க. இதில் விஎம்எஃப்எஸ் பை டிஃபால்ட் இருக்கும், அதை அப்படியே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இதில் என்னென்ன ஸ்டோரேஜ் மேப் ஆயிருக்கோ அதை நம்ம காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஐஸ்கசி நம்ம கொடுத்துருக்கோம், வச்சுருக்கோம். ஸோ நான் ஒரு சிக்ஸ்டி ஜிபி ஐஸ்கசி அலோகேட் பண்ணியிருக்கேன், அது இங்கே காமிக்குது. இதுதான் லன்னு. சரியா? இந்த லன்னு தான் வந்து ஸ்டோரேஜ் டீம் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம ஆக்சுவலி ப்ரொடக்ஷனில் வந்து மோஸ்ட்லி ஹெச்பிஐ கார்டு யூஸ் பண்ணுவாங்க, டபிள்யூ என்ன நம்பர் இருக்கும். நம்ம லேபில் வந்து நம்ம ஐஸ்கசி யூஸ் பண்ணுறோம். ஸோ நான் வந்து ஐஸ்கசி நம்பர் வச்சு ஒரு ஸ்டோரேஜ் வந்து ப்ரொவிஷன் பண்ணியிருக்கேன், லன் லன் அலோகேட் பண்ணியிருக்கேன். So I'm selecting this one, இது செலக்ட் பண்ணுறேன். நேம் அண்ட் டிவைஸ் செலெக்ஷன், இந்த டேட்டா ஸ்டோருக்கு ஒரு நேம் கொடுங்க. ஆல்ரெடி நம்மகிட்ட என்ன டேட்டா ஸ்டோர் இருக்கோ அந்த டேட்டா ஸ்டோரை வச்சு நேம் கொடுங்க. நேமிங் ஸ்டாண்டர்ட் படி தான் இருக்கணும். ஸோ இந்த டேட்டா ஸ்டோர் நேம் ப்ரொடக்ஷன் ஜீரோ ஒன்று. அப்போ இந்த டேட்டா ஸ்டோருக்கு நான் ப்ரொடக்ஷன் ஜீரோ டூன்னு கொடுத்துக்கிறேன். Data store data store P R D zero two. சரியா? நேமிங் ஸ்டாண்டர்ட் படி நான் கொடுக்குறேன். Then I will have to select the L U N. இப்போ இந்த இடத்துல ஸ்டோரேஜ் டீம் லன் அலோகேட் பண்ணி மேப் பண்ணாதான் இந்த இடத்துல ஷோ ஆகும், அதர்வைஸ் ஷோ ஆகாது. புரியுதுங்களா? லன் அலோகேட் பண்ணி மேப் பண்ணணும். Note this point, L U N allocate and map into the E S X I. அந்த இஎஸ்எக்ஸ்ஐ எப்படி மேப் பண்ணுவாங்கன்னா by the help of W W N N number or I Q N number. So இப்போ நம்ம சினாரியோவில் ஐக்யூஎன் நம்பர் வச்சு பண்ணியிருக்கோம். ஸோ லன்னை மேப் பண்ணிட்டாங்க, டேட்டா ஸ்டோருக்கு நேம் ப்ரொவைட் பண்ணிட்டேன். Then next போகிறேன். நல்லா பார்த்துக்கோங்க, இஎஸ்எக்ஸ்ஐ ஜீரோ ஒன்லையும் ஜீரோ டூலையும் ஜீரோ டூவில் எந்த ஒரு டேட்டா ஸ்டோர் இல்லை, ஜீரோ ஒன் இஎஸ்எக்ஸ்ல ஒரே ஒரு டேட்டா ஸ்டோர் இருக்குது. இப்போ நான் கிரியேட் பண்ணுறேன். இதில் விஎம்எஃப்எஸ், இந்த விஎம்எஃப்எஸ் அப்படிங்கிறது விர்ச்சுவல் மிஷின் ஃபைல் சிஸ்டம். இதை பற்றி ஒரு கிளாஸ் நான் எடுப்பேன். ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று விஎம்எஃப்எஸ் சிக்ஸ் இருக்குது, விஎம்எஃப்எஸ் ஃபைவ் இருக்குது. You will have to select V M F S six.
ஃபைவ் செலக்ட் பண்ணக்கூடாது. சரியா? Then next, then partition configuration. இதில் வந்து சேஞ்ச் பண்ண வேண்டாம். இது சிக்ஸ்டி ஜிபி அப்படியே அலோகேட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி டு கம்ப்ளீட். இதெல்லாமே நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா டேட்டா ஸ்டோர் கிரியேட் ஆயிரும். ரீசெண்ட் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சிஎஸ் ரீசெண்ட் டாஸ்கில் உங்களுக்கு இங்கே பார்த்தீங்களா விஎம்எஸ் பார்ட்டிஷன் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு. Now we successfully created data store and we mapped the data store. இப்போ இந்த data store வந்து இது ஜீரோ ஒன்லேயே மேப் ஆயிருக்கு, ஜீரோ டூலேயே மேப் ஆயிருக்கு. பார்த்தீங்களா? நான் ஸ்டோரேஜ் டீம் மெயில் பண்ணுறப்பயே E S X zero ஒன்னோட I Q number zero two I Q number கொடுத்துருக்கேன். ஸோ that ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் ஆனதுக்கு அப்புறமா I can able to view the data store on both E S X I. தெரியுதுங்களா உங்களுக்கு? கைஸ், இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்றது ஏதாவது டவுட் இருக்கா?
Okay bro, இப்போ சப்போஸ் வந்து ஒரே ஒரு இதுக்கு மட்டும் தான் ஒரோட இப்போ ஜீரோ ஒன்னோட டபிள்யூ டபிள்யூ நம்பர் கொடுத்தோம்னா அதுக்கு மட்டும் தான் ஸ்பெசிஃபிக்காக அந்த இதை ஆட் பண்ண
தெரியும். புதுசா ஒரு
ம் எஸ் எஸ்.
முடியும். ஜீரோ டூக்கு ஆட் பண்ண முடியாது டேட்டா. ஓகே,
இப்போ உங்க கிளஸ்டர், இப்போ புதுசா ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்ணிட்டீங்க. டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்றப்ப உங்க கிளஸ்டர் கீழே இருபது இஎஸ்எக்ஸ்ஐ இருக்குன்னா அந்த இருபது இஎஸ்எக்ஸ்ஐயோட டபிள்யூ நம்பர் பி நம்பர் கொடுக்கணும். அவங்க அதை மேப் பண்ணுவாங்க. நீங்க இதுல ஏதாவது ஒண்ணு மறந்தீங்கன்னா அதுல மேப் பண்ண மாட்டாங்க. அப்ப அந்த டேட்டா ஸ்டோர் அந்த இஎஸ்எக்ஸ்ல தெரியாம போயிடும். Which means அப்ப அது அது
இது ஆக்சுவலாக எது ப்ரோ ரெக்கமெண்டடு?
ஒரு கிளஸ்டர்ல எத்தனை இஎஸ்எக்ஸ் இருக்கோ அந்த எல்லா இஎஸ்எக்ஸ்லயும் அந்த டேட்டா ஸ்டோர் மேப் ஆயிருக்கணும்.
ஷேர்
அதுதான் ரெக்கமெண்டட். இப்போ என்கிட்ட ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரொடக்ஷன்ல பாத்துக்கோங்க, என்கிட்ட ப்ரொடக்ஷன்ல இருபது இஎஸ்எக்ஸ் இருக்குது. அதே மாதிரி டேட்டா ஸ்டோர் வந்து பத்து டேட்டா ஸ்டோர் இருக்குது அப்படின்னா அந்த பத்து டேட்டா ஸ்டோருமே அந்த இருபது இஎஸ்எக்ஸ்லயுமே தெரியும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு டேட்டா ஸ்டோர் கிரியேட் பண்றப்பயே அந்த டுவெண்ட்டி இஎஸ்எக்ஸ்ஐ ஹோஸ்டோட டபிள்யூஎன் நம்பர் டபிள்யூ பிஎன் நம்பரை ஸ்டோரேஜ் டீமுக்கு கொடுத்துருவோம். அவங்க மேப் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ that எல்லா இஎஸ்எக்ஸ்லயும் அது ரெஃப்ளெக்ட் ஆயிரும். இதுதான் பெஸ்ட் ப்ராக்டிஸ். அந்த கிளஸ்டருக்குள்ள எத்தனை இஎஸ்எக்ஸ் இருக்கோ அதுல எல்லாமே அந்த டேட்டா ஸ்டோர் ஷோ ஆகணும். அப்ப அது அதை மேப் பண்ணணும். அப்ப அந்த இருபது இஎஸ்எக்ஸையோட W L N number, P number or I Q number இதை நீங்க கொடுக்கணும். புரிஞ்சுதா? கான்செப்ட் புரிஞ்சுதா?
ஆ தெரியும். இப்போ இஎஸ்எக்ஸ்ஐ டூல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டேட்டா ஸ்டோர் தான் நம்ம இது பண்ணியிருக்கோம் இல்லையா?
அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன காரணம்?
லைக்
டேட்டா ஒன்று வந்து ஷேர் பண்ணலன்னு அர்த்தம். டேட்டா ஒன்று
அது
ஷேர் பண்ண.
இல்ல கரெக்டா சொல்லுங்க.
வந்து அது டெடிகேட்டட் டேட்டா ஸ்டோர், இன்னொன்னு ஷேர்டு டேட்டா ஸ்டோர்.
இல்ல இல்ல ரெண்டுமே ஷேர் டேட்டா ஸ்டோர் தான். இங்க ஏன் அது காமிக்கல? என்ன காரணம்?
நம்ம டபிள்யூஎன்என் நம்பர் கொடுத்து மேப் பண்ணல.
மேப் ஆகல.
ஆ இதான் பாயிண்ட். மேப் ஆகல. நான் சொன்னேன் இல்லையா ப்ராப்பரா மேப் பண்ணணும்னு சொல்லிட்டு மேப் ஆகல.
இப்போ ம்
ஜி, எனக்கு ஒரு டவுட். இப்போ இந்த மேப் பண்றதுக்கான பர்பஸ் வந்து அந்த ஸ்டோரேஜ் இருக்க ஸ்பேஸ அதுக்கேத்த மாதிரி பேலன்ஸ் பண்ணிக்கோன்றதுக்காக தானே நம்ம இப்படி மேப் பண்றோம், இல்லையா?
ஆமா, இந்த ஆமா ஆமா இந்த ஸ்டோரேஜ் வந்து உதாரணத்துக்கு இப்போ இஎஸ்எக்ஸ், இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து டேட்டா ஸ்டோர் ஒன்று வந்து ரெண்டுலேயுமே மேப் ஆயிருக்கு. இப்போ ஒரு விஎம் கிரியேட் பண்றேன்னா அந்த விஎம் டேட்டா ஸ்டோர் ஒன்ல வச்சிருந்தோம்னா எனக்கு ஈஸி, ரெண்டு விஎம் ரெண்டு ஹோஸ்ட்லேயும் நான் மைக்ரேட் பண்ணிப்பேன்.
ம்.
புரியுதுங்களா? இதுதான் ஷேர்டு ஸ்டோரேஜ் நம்ம சொல்றோம்.
ம்.
ஷேர்டு ஸ்டோரேஜ் மீன் அந்த டேட்டா ஸ்டோர் எல்லாத்துக்கும் அப்ளிகபிளா இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் பாயிண்ட்,
இப்போ வந்து இப்போ தெரியும், இப்போ இஎஸ்எக்ஸ்ஐ டூ வந்து டேட்டா ஸ்டோர் பிஆர்ஓ அது கொடுத்துருக்கீங்களே செகண்ட், அது வந்து விஎம்ஸ் வந்து வித்தின் that அந்த ஸ்டோரேஜ்ல மூவ் ஆயிக்கும் இல்லையா?
ஆஹா, நம்ம நம்ம தான் மூவ் பண்ணணும். நம்ம கிரியேட் பண்றப்ப அந்த அந்த டேட்டா ஸ்டோர் செலக்ட் பண்ணி கிரியேட் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
Okay okay
இப்போ இந்த இஎஸ்எக்ஸ்ஐ ஒன்று ரைட் கிளிக் பண்ணி ஒரு நியூ இன்ஸ்டியூஷன் கிரியேட் பண்றோம் அப்படின்னா எனக்கு இந்த ரெண்டு டேட்டா ஸ்டோரும் தெரியும். இப்போ உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கிறேன் பாருங்களேன். இஎஸ்எக்ஸ்ஐ ஒன்ல ஒரு விஎம் கிரியேட் பண்ண போறேன். அந்த விஎம்முக்கு செலக்ட் ஸ்டோரேஜ் பாருங்க. எனக்கு எனக்கு எய்தர் இந்த டேட்டா ஸ்டோர்ல அந்த விஎம் வச்சுக்கலாம், அல்லது இந்த டேட்டா ஸ்டோர்ல விஎம் வச்சுக்கலாம்.
okay got it, clear,
Okay, so I can create the V M on either both data store.
புரியுது புரியுது. Okay clear.
எதுல எனக்கு ஸ்பேஸ் அதிகமாக இருக்கோ, ஃப்ரீ ஸ்பேஸ் அது இருக்குமோ அதில் பண்ணிப்பேன். ஸோ நான் நெக்ஸ்ட் போய் பண்ணிப்பேன். பட் ஆனால் இதே இஎஸ்எக்ஸ் டூ ரைட் கிளிக் பண்ணி ஒரு விஎம் கிரியேட் பண்ணுறேன். டூவை செலக்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் போகிறேன். எனக்கு பாருங்க ஒரே ஒரு டேட்டா ஸ்டோர் தான் ஷோ ஆகுது. Zero one data store show ஆகலை. ஏன் அப்படின்னா மேப் ஆகலை. அப்போ இந்த மாதிரி சினாரியோல என்ன பண்ணணும் அப்படின்னா again we will have to send a mail to storage team. Storage டீமுக்கு மெயில் சென்ட் பண்ணணும். ஸ்டோரேஜ் டீமுக்கு மெயில் சென்ட் பண்ணிட்டு again we will have to map. அப்போ எப்படி மெயில் பண்ணுறது அப்படின்னா இப்போ இந்த பர்டிகுலர் டேட்டா இந்த பர்டிகுலர் டேட்டா ஸ்டோரை நான் மேப் பண்ணணும். இதுதான் எனக்கு வந்து அஜெண்டா அப்படின்னா அது அதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இது எடுப்போமா லேட் ஆகுமா? டைம் என்ன? எஸ், பத்து மணி ஆயிடுச்சு. நாளை கண்டினியூ பண்ணிக்கலாமா?
Okay bro.
Okay bro.
இந்த டேட்டா ஸ்டோர் மேப்பிங் மட்டும் நாளை கண்டினியூ பண்ணுறேன். நாளைக்கு இதை சம்மந்தமாக ரெண்டு கிளாஸ் இருக்கும். ஒன்று, இந்த டேட்டா ஸ்டோரை எப்படி இஎக்ஸ்எஸ் டூக்கு மேப் பண்ணுறது. செகண்டு, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக ரன் ஆகிற டேட்டா ஸ்டோரில் கெப்பாசிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. உதாரணத்துக்கு இந்த டேட்டா ஸ்டோரில் டென் டிபி இருக்குது, எனக்கு பத்தலை, I will have to go another five T B. அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது? இந்த ரெண்டு கிளாஸ் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு இதை Review பண்ணிக்கோங்க.
Sir.
ஆ
Okay sir. Sir இந்த விஎம்எஃப்எஸ் ஃபைவ்க்கு ஏன் சார் நம்ம அதில் சம்திங் டூ டிபி சம்திங் ஏதோ காட்டுச்சு, அது என்ன சார் டிஃப்ரெண்ட் இதுக்கும் அதுக்கும்?
எது?
விஎம்எஃப்எஸ் சிக்ஸுக்கும் விஎம்எஃப்எஸ் ஃபைவ்க்கும்.
நான் சொல்றேன், தனி தனி கிளாஸ்ல சொல்றேன். விஎம்எஃப்எஸ் ஃபைவ்னா என்ன, விஎம்எஃப்எஸ் சிக்ஸ்னா என்ன, எதுக்காக செலக்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு தனி கிளாஸே இருக்குது.
ம்.
அது தனி கிளாஸ்ல சொல்றேன். அது ஒரு முக்கியமான கிளாஸ் தான்.
ஓகே. சரிங்க.
ஆ தெரியும் தெரியும் ஒரு டவுட்டு.
சொல்லுங்க.
இப்போ இப்போ நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்ல வந்து ஐஸ்கசி வந்து நெட்ஒர்க்ல போய் சாஃப்ட்வேர் கசி அப்படியே கான்ஃபிகர் பண்ணோம். ஆனா இப்போ வந்து டேட்டா ஸ்டோர்ல பண்றோம். இல்ல
எஸ், நான் again I'm telling, please forget
இல்ல இப்போ இப்போ இல்ல இப்போ என்னுடைய ஆஃபீ என்னுடைய என்னோட ஆஃபீஸ்ல நான் ஐஸ்கசி தான் யூஸ் பண்றேன்.
about.
அந்த நெட்ஒர்க்ல தான் நான் போய் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
நெட்ஒர்க்ல தான் கான்ஃபிகர் பண்ணியிருக்கேன். ஆனா இப்போ இதுல டேட்டா ஸ்டோர்னு பண்ணும்போது அது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸா இருக்கு.
இல்லைங்க, நீங்க இஎஸ்எக்ஸ் நீங்க இஎஸ்எக்ஸ் லெவல்ல நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம், விசென்டர் லெவல்லையும் கிரியேட் பண்ணிக்கலாம்.
இது வந்து
பட் விசென்டர்ல பண்றதுதான் பெட்டர்.
Easy way.
இப்போ அதை இப்போ வந்து இப்போ ஐஸ்கசி நம்ம பண்ணதை அப்படியே நம்ம மேப் பண்ணி இதுல டேட்டா ஸ்டோர்ல மேப் பண்றோம். அப்படியா?
சி பிசிக்கலா பிசிக்கலா ஐஸ்கசி கனெக்ட் ஆயிருக்கா?
ஐஸ்கசில ஒரு லன்னு கிரியேட் பண்ணியிருந்தோம். ம். ஆமா.
அந்த ஐஸ்கசிக்கு ஒரு ஐ ஒரு ஐக்யூ நம்பர் இருக்கும், சரியா?
ம்.
இந்த இந்த இஎஸ்எக்ஸுக்கு அந்த ஐக்யூ நம்பரை நம்ம நம்ம வந்து ஸ்டோரேஜ் டீம் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
ஸோ அவங்க அந்த ஐக்யூ நம்பரை அந்த ஸ்டோரேஜ்ல அந்த லன்ல மேப் பண்ணிடுவாங்க. மேப் பண்ணி கொடுத்தா நமக்கு அது வியூ ஆகும்.
ம்.
சரி, ஒரு சின்ன இது தெரியும். இப்போ இவர் சொல்றாரு இல்லையா, லைக் அந்த ஐக்யூஎன் நம்பர் ஜெனரேட் ஒரு ஒரு தடவை பண்ணி காமிக்க முடியுமா?
ஜென்ரேட் இல்லை, நம்ம ஜென்ரேட்லாம் பண்ண முடியாது. அது ஒன்ஸ் இருக்கும், அதை பார்க்கலாம்.
அதான் சும்மா அதை வந்து கிளிக் பண்ணி போய் அந்த
ஓ, மேக்
கான்ஃபிகர் போயிட்டு கான்ஃபிகர் போயிட்டு ஸ்டோரேஜ் அடாப்டர் போயிட்டு இதை செலக்ட்
கான்ஃபிகர் பண்ணோம்னா வந்துடும். ஸ்டோரேஜ் அடாப்டர்ஸ்
ஓகே.
பண்ணீங்கன்னா you can able to view the I Q N number. iSCSI I Q N number.
இது வந்து Already okay.
Ethernet Mac I D இருக்குமோ அந்த மாதிரி இதுக்கு இருக்கும். புரியுதுங்களா?
சி நான் ஆல்ரெடி சொல்லிடல, இது வந்து Generate ஆகாது.
Okay.
நீங்க ஒன்ஸ் கனெக்ட் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா ஷோ ஆயிருது.
Okay.
இது ஒரு யூனிக்
Okay okay. இது ஒரு
அந்த ஓ!
நம்பர், இது மாறாது. இந்த நம்பர்
அது கனெக்ட்
ஓகே.
மாறாது, ஸ்டாண்டர்டா இருக்கும்.
பண்ற பிசிக்கல் டிவைஸ்ல இருக்கும். கனெக்ட் பண்ற பிசிக்கல் டிவைஸ்ல அந்த நம்பர் இருக்கும்.
இது பிசிக்கல் டிஸ்க்ல இருக்கும்.
இப்ப நம்ம அந்த
ஓகே ஓகே.
நீங்க டிஸ்க் கிடையாதுங்க இது.
கேபிள் கனெக்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த
டிஸ்க் இல்ல. அந்த எஸ்பிஎஃப் போர்ட்ல இருக்கும்.
ஆஹ் அந்த இப்ப டபிள்யூ டபிள்யூ என்ன நம்பர்னா ஹெச்பிஏ போர்ட்ல இருக்கும்.
ஓ
ஆமா.
ஐக்யூ நம்பர்னா ஈத்தர்நெட் போர்ட்ல வரும் அது.
That's it.
Okay okay.
ஓகேங்களா?
இப்போ ஸ்க்ரால் டவுன் பண்ணுங்க, தெரியுது இல்லையா? டபிள்யூஎன் நம்பர் இருக்காது இல்ல, இது வெறும் ஐஸ்கசி நம்பர்
இல்ல டபிள்யூ நம்பர் ஏன்டா கிடையாதுங்க.
ஃபைபர் சேனல்ல தான் அது இருக்கும்.
இதா இருக்குல்ல டபிள்யூ நம்பர் இருக்கு பாத்தீங்களா?
ஃபைபர் சேனல்ல மட்டும்தான். ஓகே ஓகே ஓகே. அது பிசிக்கல், அது ஹார்ட்வேர் இருந்தா நம்ம அதுல பாத்துக்கலாம் இல்லையா?
ஆமா, அதுதான் முதல்ல இருந்தே கிளாஸ் எடுத்தேன். அதை எடுத்துட்டு தான் இங்க வந்தேன்.
ஓகே.
என்ன காரணம்னா அதை எடுத்தா உங்களுக்கு இது புரியும். அதுக்காக தான் நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், ஒரு ஹெச்பிஐ கார்டு இருக்கும்.
கரெக்ட்.
அந்த ஹெச்பிஐ கார்டில் ரெண்டு எஸ்எஃப்பி மாடியூல் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு டபிள்யூ நம்பர் பி நம்பர் இருக்கும்.
Correct. Clear clear sir.
இப்போ டிஃபால்ட் இந்த ஹெச்பிஏ கார்டுல ரெண்டு மாடுலர் தான் இருக்குமா எல்லா ஹெச்பிஏ கா ஹெச்பிஏ கார்டுலயும்?
இல்ல, அதாவது ப்ரொடக்ஷன்ல ரெண்டு மாடியூல்.
சிங்கிள் கூட இருக்கும்ல?
இது வந்து டியூவல் போர்ட்னு சொல்லுவோம்.
ஆ.
மோஸ்ட்லி டியூவல் போர்ட் தான் யூஸ் பண்ணுவோம். சிங்கிள் போர்ட் இருக்குது, but single port mostly prefer பண்ண மாட்டோம்.
Okay.
ஏன் ரெடிடன்சி பர்பஸ்க்காக டியூவல் போர்ட் யூஸ் பண்ணுவோம். ஒன்று ஃபெயில் ஆனால் ஒன்று யூஸ் பண்ணுவோம். இது ஃபெயில் ஆனால் இது இதுல இருந்து ஒர்க் ஆகும், அதுக்காக.
ஓகே.
ஸோ டியூவல் போர்ட் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம்.
Okay, fine.
அப்ப வந்து அந்த
Most of the company சரி, ஹெச்பிஐ வந்து ப- இது ஃபைபர் சேனலுக்கு யூஸ் பண்றாங்க. ஐஸ்கசி வந்து பேக்கப் பர்பஸ் யூஸ் பண்றாங்க. அந்த மாதிரியும் நிறைய கம்பெனி.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஏங்க அப்ப சொல்லவே இல்லை நானு. யார் சொன்னா கிடையாது, கிடையாது, கிடையாது.
இல்ல இல்ல, நான் சொல்றேன் உங்களுக்கு. இன் ப்ரீவியஸ் கம்பெனில ஆ
ரெண்டோட பர்பஸும் ஒண்ணுதான்.
Both are storage purpose.
Both are storage தான்.
Storage தான். பட் இது ஃபைபர்
ஸ்பீடு ஸ்பீடுக்காக
அவ்வளோதான்.
சேனல்னா உங்களுக்கு ஸ்பீட் வைஸ் ஸ்பீட் வைஸ் கொஞ்சம் ஹெச் இது ஹெச்பிஏ ஸ்பீட் இல்லையா?
தான், ஸ்பீடு டிஃபரன்ஸ்க்காக.
ஸோ ஐஸ்கசினா not comfort.
ஹெச்பிஏக்காக எதுக்காக போறாங்கன்னா, எஃப்சி சேனல் எதுக்காக போறாங்கன்னா, ரெடி லேட்டன்சி இருக்காது. லேட்டன்சினா என்ன? டேட்டா வேகமா டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஐஸ்கசில அதை கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் லேட்டன்சி இருக்கும்.
Okay.
ஏன்னா அங்க டேட்டா வந்து ஃபைபர் சேனல்ல டிரான்ஸ்ஃபர் ஆகுது வேகம்.
கொஞ்சம் லேட்.
இப்போ உங்க உங்க வீட்லயே ரெண்டு நீங்க இன்டர்நெட் எடுக்கிறீங்க, ஃபைபர் கேபிள்ல இன்டர்நெட் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடு இருக்கும். இதே இது ஈத்தர்நெட் இன்டர்நெட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு கம்மியா தான் இருக்கும். ஏன்னா உங்க டேட்டா டிரான்ஸ்ஃபர் வந்து காப்பர் கேபிள் மூலமா டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அதனால ஸ்பீடு கம்மியா இருக்கும்.
இந்த ஃபைபர் இப்போ ஈத்தர்நெட்டா இருந்துச்சுன்னா காப்பர் கேபிள்ல டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகும். எஃப்சி கேபிளா இருந்துச்சுன்னா சிக்னல்ல லைட் சோர்ஸ் மூலமா டேட்டா.
லைட் சோர்ஸ்ல. ஆமா ஆமா ஆமா.
ப்ரோ, எனக்கு இன்னொரு டவுட். இப்போ இது ரெண்டு போர்ட் இருக்குல்ல, இந்த ஹெச்பிஏ கார்டுல ரெண்டு போர்ட் இருக்கு.
ம்
இப்போ ஒரு க- ஒரு போர்ட் வந்து ஃபெயிலியர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அது இப்போ ரெண்டுமே சேர்ந்து தான் ஸ்டோரேஜ் டீம் கிட்ட மேப் பண்ணிருப்பாங்க, ஓகேங்களா?
ம்
அந்த ரெண்டு போர்ட்.
ஆ இப்ப அதான் சொன்னேன் உங்கள்ட்ட அப்பளையே, ரெண்டு போர்ட் இருந்தா அந்த ரெண்டு போர்ட்டுக்குமே தனித்தனி டபிள்யூ நம்பர் பிஎன் நம்பர் இருக்கும். அது ரெண்டுமே ஸ்டோரேஜ் கொடுக்கணும். அது ரெண்டுமே
அதுதான் வரேன் அதுதான் வரேன் டவுட்டே எனக்கு. அதான் டவுட் எனக்கு.
ஆமா, ரெண்டுமே கொடுக்கணும், கண்டிப்பா ரெண்டுமே கொடுக்கணும்.
இப்போ ரெண்டு ரெண்டு மேப் பண்ணிருப்பீங்க ஸ்டோரேஜ் டீம்ல, ஓகேங்களா?
ஆமா, ஃபர்ஸ்டே நம்ம ரெண்டுமே கொடுத்து மேப் பண்ணிடணும். ஆமா,
பண்ணிருப்பீங்களா? இப்போ ஒரு ஒரு போர்ட் ஒர்க் ஆகலன்னா அப்ப அந்த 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 செக்மெண்ட் வந்து ஸ்டோரேஜுக்கு போகாதுல்ல?
இப்ப உதாரணத்துக்கு இந்த போர்ட் ஒர்க் ஆகல, போர்ட் டூ ஒர்க் ஆகல அப்படின்னா இந்த போர்ட் ஒன்ல இருந்து நமக்கு டேட்டா டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
அட் the time ரெண்டு கே ரெண்டு சைட்லயும் கேபிள் கனெக்ட் ஆயிருக்கணும் இல்ல? கேபிள் ரெண்டு.
ஆமா, ரெண்டுலயுமே கேபிள் கனெக்ட் ஆகும். இது அது எப்படி, அது அங்கேயுமே ரெடிடன்சி தான் இருக்கும்.
இல்ல ப்ரோ, டவுட் உங்களுக்கு புரியுதா? என் டவுட் உங்களுக்கு
எப்படின்னா இந்த கேபிள் ஒரு சான் சுவிட்ச்ல கனெக்ட் ஆயிருக்கும், இது ஒரு சான் சுவிட்ச்ல கனெக்ட் ஆயிருக்கும். சோ that சான் சுவிட்ச் டவுன் ஆனா கூட எதுவும் இம்பாக்ட் ஆகாது.
இல்ல இல்ல என் டவுட் அதெல்லாம் ஓகே ப்ரோ. எனக்கு என்னன்னா இப்போ ரெண்டு போர்ட்டையும் கொடுத்து தான் நீங்க வந்து மேப் பண்ணிருப்பீங்க, ஓகேவா? ஸ்டோரேஜ் டீம்.
ம் ம்
இப்போ ஒரு போர்ட் ஒர்க் ஆகல, ஒரு போர்ட் ஒர்க் ஆகுது. அதாவது ஃபர்ஸ்ட் மேல இருக்கிறது ஒன்னு ஒர்க் ஆகல, கீழ இருக்கிறது ஒர்க் ஆகுது. இது வந்து டைம் பீயிங்க்கு ஒரு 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 இதுக்காக தான் வந்து இது இருக்குமா?
ம்
அப்ப நெக்ஸ்ட் இந்த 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 ஹெச்பிஐ போ இது மாத்துவீங்களா? அப்ப ஒன்னு ஒர்க் ஆகலனா?
அதான் நான் சொல்லியிருந்தேன், இந்த போர்ட் ஒர்க் ஆகுது, இந்த போர்ட் ஒர்க் ஆகல அப்படின்னா இந்த போர்ட்டை நீங்க ரீப்ளேஸ் பண்ணணும்.
ஓ!
அது வரைக்கும் இன்னொரு போர்ட்ல சப்போர்ட் கிடைக்கும்.
ஓகே, இது வந்து எப்பயுமே ரெண்டு போர்டு தான் இருக்கணும். ரெடிண்டன்சி பர்பஸ்க்காக ஒன்னு ஃபெயிலியர் ஆனா ஒன்னு வச்சுக்கிறோம்.
அது கழட்டலாமா? அந்த போர்ட் அந்த போர்ட்ட கழட்டிடலாமா அப்போ?
அந்த எஸ்எஃப்ஏ கழட்டிடலாம். அதான் சொன்னேன்ல, இந்த எஸ்எஃப்ஏ வந்து கழட்டிக்கலாம் நம்ம.
சரி, அப்ப கழட்டுனீங்கன்னா திருப்பி மேக் ஐடி மாறும். அந்த ஐடி மாறும்.
இது
ஓகே.
ஆ எக்ஸாக்ட்லி கரெக்டான பாயிண்ட் புடிச்சீங்க. இதுதான் கரெக்டான பாயிண்ட்.
ஆ.
இப்ப இந்த எஸ்எஃப்ஏயோட நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்னா எகைன் அந்த எஸ்எஃப்ஏயோட டபிள்யூ நம்பர் பே நம்பர் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். ஏன்னா ரீப்ளேஸ் ஆயிரும் அது.
திருப்பி மேப் பண்ணணும் நீங்க. ஆ.
ஆ கரெக்டான பாயிண்ட். ஏன்னா ஒவ்வொரு இதுக்கும் யூனிக் நம்பர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்ப நீங்க இதை ரீப்ளேஸ் பண்றப்ப அதோட நம்பர் வேற. அப்ப அந்த நம்பரை நீங்க வந்து மறுபடியும் மேப் பண்ணணும், ஸ்டோரேஜ் மெயில் பண்ணணும்.
Okay, okay bro.
Case புரிஞ்சதா? அதுல ஏதாவது டவுட் இருக்கா? இல்ல இல்ல குழப்பல இல்ல.
ஹலோ, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ
ஹலோ, இப்போ நம்ம இந்த டபிள்யூடபிள்யூ என்என் டபிள்யூடபிள்யூபிஎன் நம்பர் வந்து ஒரு கிளஸ்டர்ல இருக்கிற எல்லா we host ஹோஸ்டோட நம்பரும் நம்ம ஸ்டோரேஜ் டீமுக்கு அனுப்பணும்ல?
ம்
ஆனா நம்ம டேட்டா ஸ்டோர் மேப் பண்ணும்போது ஒரே ஒரு ஹோஸ்ட்டை ரைட் கிளிக் பண்ணி தான் நியூ டேட்டா சென்டர் மேப் பண்றோம்.
அது பிரச்சனை இல்லை, எந்த அது பிரச்சனை இல்லை. நீங்க ஒன்ஸ் நீங்க கிரியேட் பண்ணி அது ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ரெஃப்ரெஷ் ஆகி உள்ள வந்துடும்.
ஒன்ஸ் மேப் பண்ணிட்டா மற்ற ஹோஸ்ட் எல்லா ஹோஸ்டோடையும் அந்த வந்து ஆக்சஸ் பண்ண முடியும்.
வியூ ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா வியூ ஆயிரும். ஆமா ஆமா ஆக்சஸ் பண்ண முடியும். ஆமா கரெக்ட்.
ஓகே ஓகே சரி, அதான். Thank you.
Bro, இது ஹாட் ஸ்பா ஹாட் ஸ்வாப்பபிள் தானே இது? அப்படியே இது பண்ணலாம், டவுன் டவுன்.
இல்ல இல்ல ஹாட் ஸ்வாப்பபிள் பண்ண முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த டைம் இந்த இஎஸ்எக்ஸ்ஐ மெயின்டெனன்ஸ் மோட்ல போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இதை ப்ரொசீட் பண்ணுவோம் ஃபர்தரா.
Okay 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 got it.
Okay fine fine yes, thank you.
Thank you bro. Thank you, thank you.
நாளை கிளாஸ் நம்ம பார்க்கலாம்.
Okay, thank you.
ஓகேங்களா? Thank you.
Okay.
Thank you.
Thank you.